அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. புகழ் அனைத்தும் இறைவன் ஒருவனுக்கே. அன்பிற்கினிய இஸ்லாமிய சொந்தங்களே, பலஸ்தீன் காசா அப்டேட்டுகளில் இன்றும் ஏராளமான செய்திகள் இருக்கிறது. அவைகளில் முக்கியமான செய்திகளை மட்டும் உங்களோடு நான் இன்று பகிர்ந்து கொள்கிறேன். அன்பிற்கினியவர்களே, அந்த Hisbullah அமைப்பினுடைய தலைவராக இருக்கக்கூடிய ஹசன் Nasrullah அவர்கள் ஒரு பொது மீட்டிங்கில், பொது உள்ளரங்கு மீட்டிங்கில், உள்ளரங்கு கூட்டத்தில் சில விஷயங்களை பேசியிருக்கிறார். அந்த விஷயங்கள் இஸ்ரேலை எச்சரிப்பதாகவும், இஸ்ரேலின் வரலாற்றை நமக்கு உணர்த்துவதாகவும், இஸ்ரேலின் அழிவு நெருங்கிவிட்டது என்பதை உணர்த்துவதாகவும் அமைந்திருப்பதனால அந்த அவர் அந்த ஹசன் Nasrullah, நீங்கள் படத்தில் பார்க்கக்கூடிய அவர் தான் ஹசன் Nasrullah. இந்த ஹசன் Nasrullah சொல்லி இருக்கக்கூடிய அந்த விஷயங்களை முதலில் சொல்லிவிடுகிறேன். ஆம், ஹசன் Nasrullah அவர்கள் சொல்கிறார்கள், இஸ்ரேல் வரலாற்றில் எப்போதும் இல்லாத அளவிற்கு மிகப்பெரிய பாதிப்பில் இருக்கிறது, மிகப்பெரிய அழிவில் இருக்கிறது. இஸ்ரேல் அனைத்து துறைகளிலும் தகர்ந்து போயிருக்கிறது. முழு இஸ்ரேலுமே தகர்க்கப்பட்டிருக்கிறது. அதனுடைய படைகள் தகர்க்கப்பட்டிருக்கிறது, அதனுடைய பொருளாதாரம் தகர்க்கப்பட்டிருக்கிறது, அதனுடைய சமூக அமைப்பு தகர்க்கப்பட்டிருக்கிறது, அதனுடைய அமைதி தகர்க்கப்பட்டிருக்கிறது. அந்த இஸ்ரேல் உள்ள மக்கள் உளவியல் ரீதியாக தகர்ந்து போயிருக்கிறார்கள். அது அதனுடைய இது தொழிற்சாலைகள், வருமானங்கள், எல்லா விதத்திலேயும் இஸ்ரேல் வரலாற்றில் முதல் முறையாக எழுபத்தி ஆறு ஆண்டு கால வரலாற்றில் முதல் முறையாக தகர்ந்திருக்கிறது. இந்த தகர்க்கும் பணியை எந்த அரசுகளும் செய்யாமல் இருந்தாலும் Hisbullah போன்ற போராளிகள், அது மாதிரி காசாவில் போராடுகின்ற போராளிகள், சிரியாவில் போராடுகின்ற போராளிகள், ஈராக்கில் போராடுகின்ற போராளிகள், இந்த போராளிகளுடைய கூட்டமைப்பு அந்த தகர்ப்பை, இஸ்ரேலுக்கு இந்த அழிவை ஏற்படுத்தி இருக்கிறது என்று சில இறை வசனங்களை எல்லாம் சொல்லி காட்டி அவர் சொன்னார். ஏற்கனவே இஸ்ரேல் வந்து இஸ்ரேலுடைய காலம் முடிய போகிறது என்ற செய்தியை இந்த காசாவுடைய போர் தொடங்குவதற்கு முன்னாலேயே சில குர்ஆன் வசனங்களை மேற்கோள் காட்டி நாம் ஒரு பதிவை சில வருடங்களுக்கு முன்பே நமது வீடியோ அந்த தளத்துல பதிந்திருக்கிறோம். அது மாறி வரும் உலகம் என்ற பிளேலிஸ்ட்ல அந்த வீடியோ இருக்கிறது. பார்க்காதவர்கள் பார்க்க விரும்பினால் அதை பார்த்துக் கொள்ளுங்கள். அதில் பல குர்ஆன் வசனங்களை நம்ம வந்து மேற்கோள் காட்டியிருக்கிறோம். அது போன்ற பல வசனங்களை மேற்கோள் காட்டி அவர் சொல்றாரு, இஸ்ரேல் என்ற அரசு நிறுவப்பட்டு எழுபத்தி ஆறு ஆண்டுகள் நிறைவடைந்து விட்டது. இந்த எழுபத்தி ஆறு ஆண்டுகள்ல இஸ்ரேலால மிகப்பெரிய அளவில் பாதிக்கப்பட்ட நாடுகள் மூன்று. ஒன்று பலஸ்தீன், இன்னொன்று லெபனான், இன்னொன்று சிரியா. இந்த மூன்று பகுதிகளிலும் இருக்கக்கூடிய போராளிகள் தான் தற்போது இஸ்ரேலுக்கு மிகப்பெரிய அச்சுறுத்தலையும் இஸ்ரேலுக்குடைய அழிவினுடைய ஆரம்ப அத்தியாயத்தையும் எழுதியிருக்கிறார்கள். திருக்குர்ஆனுடைய சில சமிக்கினைகளினுடைய அடிப்படையில இஸ்ரேலுடைய ஆயுள் காலம் என்பது எண்பத்தி ரெண்டு ஆண்டுகள் தான். அந்த எண்பத்தி ரெண்டு ஆண்டு இப்போ எழுபத்தி ஆறு ஆண்டுகள் ஆயிடுச்சு. அப்ப அந்த அழிவின் அந்த அழிவு காலம் நெருங்குகிறது என்பதனால இஸ்ரேல் பதட்டத்தில் இருக்கிறது, இஸ்ரேல் நடுநடுங்கி போய் இருக்கிறது. அடுத்து மூட்டை முடிச்சுகளை எல்லாம் தூக்கி கொண்டு எங்கே செல்வது என்ற கலக்கத்தில் இருக்கிறது. அப்படி இருப்பதனாலதான் அவ்வப்போது அப்பாவிகளை அது தாக்குகிறது, அப்பாவிகளின் மீது குண்டுமழை பொழிகிறது என்று ஹசன் Nasrullah என்ன செய்கிறார் வந்து இன்னைக்கு நடைபெற்ற ஒரு நிகழ்ச்சியில் அவர் இந்த விஷயங்களை எல்லாம் சுட்டி காட்டியிருக்கிறார்கள். அது மாதிரி மேலும் அந்த ஹசன் Nasrullah அவர்கள் சொல்லும் பொழுது, நாங்கள் இந்த போரை எங்களை பொறுத்தவரை எங்களுடைய நிலைப்பாடு என்பது காசாவில் இருக்கக்கூடிய எங்களுடைய சகோதரர்களுக்கு உதவுவதற்காகத்தான் நாங்கள் இந்த போர் போர் முனைக்கு வந்தோம். அந்த காசாவில் உள்ள பிரச்சனைகள் அதாவது முடிவுக்கு வரும் வரையிலும் இந்த போர் முனையில் நாங்கள் கண்டிப்பா என்ன செய்வோம், வந்து இருப்போம் இருப்போம். அதுல இருந்து மாற்று கருத்துக்கே இடமில்லை. இஸ்ரேல் பலகீனப்பட்டிருக்கக்கூடிய இந்த சந்தர்ப்பத்தை நாங்கள் சரியாக பயன்படுத்திக் கொள்வோம். இன்றும் கூட எண்பதற்கும் அதிகமான ஏவுகணைகள் லெபனானிலிருந்து இஸ்ரேலை நோக்கி ஏவப்பட்டிருக்கிறது. அப்ப இந்த விஷயங்களை எல்லாம் சொல்லிவிட்டு இஸ்ரேல் வீழ்வது வீழ்ச்சியினுடைய விளிம்பில் நின்று கொண்டிருக்கிறது என்ற விஷயத்தை ஹசன் Nasrullah அவர்கள் வந்து அந்த உரையில சொல்லி இருக்கிறாங்க. அது மாதிரி பலஸ்தீனத்தினுடைய ஐநா பிரதிநிதி இந்த அந்த ஐநா ஐநாவில் பேசுகின்ற பொழுது ஐநாவை பார்த்து கேட்கிறாரு. என்ன கேட்கிறாருனாக்கா, இந்த பத்து மாதங்கள் ஆகிறது காசாவில போர் தொடங்கி பத்து மாதங்கள் ஆகிறது. இந்த பத்து மாதங்களில் அங்கு போரை நிறுத்துவதற்காக ஐநா என்ன நடவடிக்கை எடுத்தது? ஒரு உலக அமைப்பை நீங்கள் வைத்திருக்கிறீர்கள், பெரிய இது வந்து அமைப்பு என்று சொல்லிக் கொள்கிறீர்கள். இந்த அமைப்பு அந்த போரை நிறுத்துவதற்குரிய அங்கு அழிவின் விளிம்பில் இருக்கக்கூடிய மக்களை பாதுகாப்பதற்காக நீங்கள் என்ன செய்தீர்கள் என்று ஐநாவை பார்த்து அவர் கேட்கிறாரு. மேலும் சொல்றாரு, இந்த போர் என்ன செய்யப்பட்ட உலகிலேயே மிக அதாவது உலகில் நடைபெற்ற இன அழிப்புகளிலேயே மிகப்பெரிய இன அழிப்பு என்று ஆவணங்களின் அடிப்படையில நிரூபணம் செய்யப்பட்டிருக்கிறது, ஆதாரங்கள் இருக்கிறது. இந்த ஆதாரங்களை பார்த்த பிறகு நீங்க என்ன செய்ய என்ன செஞ்சீங்க நீங்க அப்படின்னு ஐநாவை பார்த்து கேட்டுவிட்டு சொல்றாரு, வெட்கமே இல்லாத இஸ்ரேல். உலகத்துல எல்லா மதங்களும் எல்லா தர்மங்களும் என்ன செய்யறனாக்கா சிலர்களை பாதுகாக்க வேண்டும் என்று சொல்கிறது. யாரு? குழந்தைகளை பாதுகாக்க வேண்டும், பெண்களை பாதுகாக்க வேண்டும், முதியோர்களை பாதுகாக்க வேண்டும், மருத்துவர்களை பாதுகாக்க வேண்டும், அது மாதிரி வயோதிகர்களை வந்து பாதுகாக்க வேண்டும், பத்திரிகையாளர்களை பாதுகாக்க வேண்டும் என்று உலகில் உண்டான எல்லா மதங்களும் எல்லா தர்மங்களும் எல்லா கொள்கைகளும் சொல்லிக் கொண்டிருக்கின்ற பொழுது கொஞ்சம் கூட வெட்கம் இல்லாமல் இஸ்ரேலுடைய அந்த நெத்தனியாகு இருக்கிறான் இல்லையா, குழந்தைகளை குறிவைத்து கொண்டு கொண்டிருக்கிறான், பெண்களை குறிவைத்து கொன்று கொண்டிருக்கிறான், முதியவர்களை குறிவைத்து கொன்று கொண்டிருக்கிறான், பத்திரிகையாளர்களை குறிவைத்து கொன்று கொண்டிருக்கிறான், மருத்துவர்களை குறிவைத்து கொன்று கொண்டிருக்கிறான். இப்படிப்பட்ட ஒரு கொடுமை செய்து கொண்டிருக்கக்கூடியவரை நீங்கள் என்ன செய்தீர்கள்? அவனுக்கு எதிராக என்ன நடவடிக்கையை எடுத்தீர்கள்? எனக்கு சொல்லுங்கள் என்று அவர் கேட்டுவிட்டு சொன்னாரு. பலஸ்தீனத்துல எதுக்கும் மதிப்பில்லை. பலஸ்தீன மக்களுடைய இது வந்து உயிர்களுக்கு மதிப்பில்லை, அங்க இருக்கக்கூடிய பணைய கைதிகளுக்கு மதிப்பில்லை, அங்க இருக்கக்கூடிய அந்த மனிதாபிமானமே மனிதாபிமானத்திற்கே என்ன இல்லை, மதிப்பில்லாமல் மனிதகுல விரோதியாக காட்டு மிராண்டியாக இவன் இந்த யார் இந்த நெத்தன்யாகு நடந்து கொண்டிருக்கிறானே, அவனுக்கு எதிராக என்ன நடவடிக்கை எடுத்தீர்கள் என்று அவர் கேட்டுவிட்டு மேலும் சொல்றாரு, இனியும் நீங்கள் தாமதித்தால் இது தீர்க்க முடியாத மத போராக மாறி உலகெங்கும் பெரிய தலைவலிகளை உருவாக்கக்கூடிய ஒரு நிலைக்கு வந்துவிடும். அதனால இனியும் நீங்கள் தாமதிக்காதீர்கள் என்று அந்த ஐநா சபையில பலஸ்தீனத்துடைய தூதர் ஒருவர் தன்னுடைய உரையில சொல்லி காட்டுறாரு. அது மாதிரி அந்த ஹனி இஸ்மாயில் ஹனியா அவர்கள், ஹமாஸ் அமைப்பினுடைய தலைவராக இருக்கக்கூடிய இஸ்மாயில் ஹனியா அவர்கள் ஒரு செய்தியை சொல்றாங்க. இந்த போர் தொடங்குவதற்கு முன்னால, இந்த அக்டோபர் ஏழுக்கு முன்னால, அக்டோபர் ஏழுக்கும் சில மாதங்களுக்கு முன்னால அமெரிக்கா எங்களிடம் மன்றாடியது, அமெரிக்கா எங்களிடம் மண்டியிட்டு கேட்டுக்கொண்டது, நீங்க நினைச்சு உங்களுக்கு நாங்க நினைச்சிரோம் பதினைந்து பில்லியன், பதினஞ்சு மில்லியன் இல்ல, பதினஞ்சு பில்லியன், அதாவது பதினையாயிரம் மில்லியன், அது பதினஞ்சு பில்லியன் அளவிலான ப்ராஜெக்ட்களை நாங்கள் உங்களுக்கு தருகிறோம். காசாவில விமான நிலையத்தை கட்டி தருகிறோம், துறைமுகத்தை கட்டி தருகிறோம், காசாவை சொர்க்கபுரியாக மாற்றுவதற்குரிய எல்லா வசதிகளையும் நாங்கள் செய்து தருகிறோம். ஆனா நீங்க ஒண்ணு செய்ய என்ன செய்யணும்னாக்கா ஆயுதங்களை எல்லாம் ஒப்படைச்சிடணும், அது மாதிரி என்ன செய்யணும், ஏவுகணை தொழில்நுட்பத்தை எல்லாம் ஒப்படைச்சிடணும், அது மாதிரி என்ன செய்யணும், அந்த பலஸ்தீன போராளி குழுக்களை எல்லாம் கலைச்சிடணும். இதை வந்து நீங்கள் செய்வீர்களேயானால் உங்களுக்கு பதினஞ்சு பில்லியன் டாலர் நிதியுதவியை அமெரிக்கா தர உதவி தயாராக இருக்கிறது என்று அமெரிக்கா எங்களிடம் மன்றாடியது. நாங்கள் சொன்னோம், எங்களுக்கு பணத்தை விட முக்கியம் சுதந்திரம். இந்த சுதந்திரம், இந்த எங்கள் நாட்டுடைய சுதந்திரத்திற்காக, முஸ்லிம்களுடைய மூன்றாம் புனித தலத்தை மீட்பதற்காக நாங்கள் அதாவது செத்தாலும் சாவோமே ஒழிய இந்த பணங்களுக்கெல்லாம் நாங்கள் என்ன செய்ய மாட்டோம், மசிய மாட்டோம் என்று திட்டவட்டமாக அன்றைய நாங்கள் சொன்னோம் என்ற ஒரு செய்தியை இஸ்மாயில் ஹனியா அவர்கள் இந்த நேரத்தில் நமக்கு சொல்லி காட்டியிருக்கிறார்கள். அதே மாதிரி போர் முனையில தோற்றுவிட்டதா, ராணுவ ரீதியாக தோற்றுவிட்ட இஸ்ரேல் இதை சில பொய் இது சாதனைகளை ஜோடித்து நாங்கள் தாங்கள் வெற்றி பெற்றது போன்ற ஒரு அறிவிப்பை வெளியிடுவதற்கு தற்போது தயாராகி வருவதாக சில செய்திகள் சொல்கின்றது. அந்த பொய்யான வெற்றி வெற்றி முகத்தை காட்டுவதற்குரிய முதல் பொய்யாகத்தான் கஸ்ஸாம் படைப்பிரிவினுடைய தளபதி முகமது லைஃபை நாங்கள் கொண்டு விட்டோம் மவாசியில் என்ன செய்தாங்க சொன்னாங்க. பிறகு என்னன்னாக்கா அங்க அவர் இருந்தாரு, தாக்கணும், ஆனா என்ன ஆச்சுன்னு தெரியல அப்படின்னு இதை வந்து பிளேட்டை மாத்தி போட்டாங்க. ஆக அந்த பொய்யான வெற்றியை அறிவித்து அறிவிப்பதற்குரிய ஒரு முதல் பொய்யாகத்தான் அந்த முகம்மது லைஃப் அவர்கள் பற்றிய செய்தியை இந்த இஸ்ரேல் முதல்ல வெளியிட்டிருக்கிறது. அது மாதிரி நீங்க பார்க்க, நான் நேற்றே சொன்ன வந்து இது மிக கொடுமையான போர், வரலாற்றில மிக மோசமான போர் என்ற ஒரு விஷயத்தை நான் முன்னாலேயே சொன்னேன். நேற்று வந்து பத்திரிகையாளர்கள் கொல்லப்பட்டாங்களா இல்லையா, அந்த செய்தியை சொன்னேன். இன்னைக்கு ஒரு குறிப்பை சொல்ல பாருங்க.
இந்த போர் வந்து கிட்டத்தட்ட குழந்தைகளுக்கு எதிரான போர். யாருக்கு எதிராக போர் செய்யக்கூடாது என்று அனைத்து மதங்களும் சொல்கிறதோ, அனைத்து சட்டங்களும் சொல்கிறதோ, சர்வதேச விதிகள் எல்லாம் என்ன சொல்கிறதோ அவைகளுக்கு குழந்தைகள் பாதுகாப்புக்குரியவர்கள், அவர்களை துன்புறுத்தக்கூடாது, அவர்களை போரில் இழுக்கக்கூடாது என்று எல்லா சட்டங்களும் சர்வதேச விதிகளும் சொல்லிக் கொண்டிருக்கக்கூடிய நிலையில காசாவில் நடக்கக்கூடிய போர் யாரு? குழந்தைகளுக்கு எதிரான போரு, பெண்களுக்கு எதிரான போரு, பாதுகாக்கப்பட வேண்டியவர்களுக்கு எதிராக போர் நடத்துகிறது. கிட்டத்தட்ட இது பதினாறாயிரத்தி நூற்றி எழுபத்தி ரெண்டு குழந்தைகள் இதுவரையிலும் காசாவில ஷஹீதாயிருக்கிறார்கள். அது மாதிரி பதினேழாயிரத்திற்கும் அதிகமான குழந்தைகள் அனாதைகளாக, யாரு பெற்றோரை தாயையும் தந்தையும் இழந்தவர்களாக, அல்லது தகப்பனை மட்டும் இழந்தவர்களாக, அல்லது தாயை மட்டும் இழந்தவர்களாக என்று பதினேழாயிரத்திற்கு அதிகமான குழந்தைகள் இந்த போரினால அனாதையாக்கப்பட்டிருக்கிறார்கள். இந்த போரினால அந்த கொல்லப்பட்டவர்களுடைய எண்ணிக்கை இருக்கு இல்லையா, இந்த எண்ணிக்கையில எழுபது சதவீதம் பேர் யாருனாக்கா குழந்தைகளும் அது மாதிரி யாரு பெண்களும் தான். போர்ல சம்பந்தம் இல்லாதவங்க. அது மாதிரி மூவாயிரத்தி ஐநூறு குழந்தைகள் உணவில்லாம வந்து வாடிக்கொண்டிருக்கிறார்கள். உணவில்லாம ஒரு கஷ்டமான நிலையை நோக்கி அவர்கள் இருந்து கொண்டிருக்கிறார்கள் என்று செய்தி குறிப்புகள் சொல்கிறது. அது மாதிரி ஈரானுடைய வெளி புதிய வெளியுறவுத்துறை அமைச்சர் ஒரு விஷயத்தை சொல்லார். என்ன சொல்றாருனாக்கா, இந்த காசாவில் நடக்கக்கூடிய எல்லா அழிவுகளுக்கும் இழப்புகளுக்கும் யாரு பொறுப்புனாக்கா அமெரிக்கா தான் பொறுப்பு. ஏன்னாக்கா இந்த இஸ்ரேலை காப்பாற்றுகின்ற பொறுப்பை அதுதான் செய்து வருகிறது. இந்த இஸ்ரேல் ஆரம்பிக்கப்பட்ட காலத்திலிருந்து இன்று வரையிலும் இஸ்ரேலை காப்பாற்றுவதற்காக ஒரு ஐம்பது முறை வீட்டோ அதிகாரத்தை எது அமெரிக்கா பயன்படுத்தி இருக்கிறது. அப்ப அதனால இந்த இஸ்ரேல் இந்த எங்க காசாவில எங்கள் மக்களுக்கு ஏற்பட்டிருக்கக்கூடிய இழப்புகளுக்கும் சோதனைகளுக்கும் யாரு காரணம்னாக்கா அமெரிக்கா தான் காரணம் என்று ஈரானுடைய அந்த புதிய வெளியுறவுத்துறை அமைச்சர் ஒரு குற்றச்சாட்டை வைத்திருக்கிறாரு. அது மாதிரி அந்த என்ன அந்த காசாவில இவ்வளவு நெருக்கடிகளுக்கு மத்தியிலேயும் கடுமையான போராட்டத்தை அவர்கள் செய்யல, நிறுத்தவில்லை, கடுமையாக போராடி வருகிறார்கள். அந்த கஸ்ஸாம் படைப்பிரிவு என்று வெளியிட்டிருக்கக்கூடிய ஒரு செய்தி குறிப்பில் காசாவிற்கு தெற்கே கிழக்கு ரஃபாவில மஷூர் என்ற சந்திப்பில யாசின் ஏவுகணைகளை கொண்டு அந்த இஸ்ரேலுடைய மெர்காவா டேங்குகள் பலவற்றை பலவற்றை தகர்த்திருக்கிறோம் என்ற செய்தியை சொல்லி இருக்கிறது. அது மாதிரி அந்த சராயல் குதுஸ் வெளியிட்டிருக்கக்கூடிய செய்திகளையும் நாங்கள் இஸ்ரேலுடைய சில நகரங்களை ஏவுகணைகள் மூலமாக துளைத்தெடுத்திருக்கக்கூடிய செய்தியை சொல்கிறது. ஈராக்கிலிருந்து இருக்கக்கூடிய போராளிகள் தாங்கள் ஈலா என்ற இஸ்ரேலிய நகரம், அது முதல்ல உம்மு ரஷாஷ் என்ற பெயரில் இருந்த பலஸ்தீன நகரம், அதை ஆக்கிரமித்து அதனுடைய பெயரை ஈலா என்று இந்த இஸ்ரேல் மாற்றி இருக்கிறது. அந்த ஈலாவை நோக்கி பல தாக்குதல்களை நடத்தி பல இழப்புகளை அங்கு நாங்கள் உருவாக்கி இருக்கிறோம் என்று அந்த போராளி குழுக்கள் வெளியிட்டுள்ள செய்தி குறிப்புகளில் சொல்கிறது. அன்பிற்குரியவர்களே, இது போன்ற இன்னும் பல செய்தி குறிப்புகள் இருக்கிறது. அடுத்தடுத்த பதிவுகளில் அவைகளை உங்களுக்கு இன்ஷா அல்லாஹ் தருகிறேன். இவைகள் பயனுள்ள செய்திகளாக இருக்கிறது என்று கருதக்கூடிய நண்பர்கள், இந்த செய்திகள் மற்றவர்களையும் சென்று சேர வேண்டும் என்று எண்ணக்கூடிய நண்பர்கள் நமது பதிவுகளை பகிருங்கள். நம்முடைய சேனலோடு செய்ய வந்து சப்ஸ்கிரைப் செய்து இணைந்து கொள்ளுங்கள் என்று கேட்டு விடைபெறுகிறேன். வாஹிரு தஅவானா அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில்.